எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு அஞ்சாம் தேதி பிப்ரவரி வியாழக்கிழமை. நேற்றுக்கு வந்து நாலாம் தேதி. இன்றைக்கி அஞ்சுன்னா நேற்றுக்கு நாலு தானே. நேற்றுக்கு வந்து நான் ஒரு ஒரு சின்ன ஒரு பேட்டி, என்னுடைய கருத்துக்களை நான் சொல்லியிருந்தேன். பாஜகவுடைய ஒரு ஆறு தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் பதவியிலிருந்து நான் விலகிறேன், எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு அண்ணாமலை ஒரு பேட்டி கொடுத்துருந்தார் பொது வெளியில். கொடுத்ததுக்கு அதை பற்றின கருத்து வந்து அவர் விலகினாரா அல்லது விலக்கப்பட்டாரா கட்சி தலைமையால் அப்படின்னு நான் ஒரு என் கருத்துக்களை நான் சொல்லியிருந்தேன். இந்த ஜனநாயக நாட்டில் அவதூறாக தானே பேசக்கூடாது, கருத்துக்களை சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது இல்லையா? நான் வந்து நிஜமே பேசாத தமிழா அப்படிங்கிற சேனல்லாம் நான் நடத்தலை, புரியுதா? அதனால் மலராத தாமரை அப்படியும் நான் நடத்தலை. நான் நடத்துறது என்னுடைய எஸ்வி சேகர்னு என் சொந்த பெயரில் என் ரெக்கார்டில் இருக்கிற பேரை வச்சு தான் நான் ஒரு சேனல் நடத்திக்கிட்டு இருக்கேன். இதை படிச்சுட்டு பார்த்துட்டு கொந்தளித்து போன அண்ணாமலை நேற்றுக்கு என்னுடைய அருமை நண்பர் மதுரை திருமாறன் அவர் வீட்டுக்கு கல்யாணம் விசாரிக்க போயிட்டு கல்யாணத்தை பற்றி எதுவுமே சொல்லாமல் ஆஸ் யூஷுவல் இந்த அரசியல்வாதிகள் பேசுகிற மாதிரி என்னை பற்றி ஒரு நிமிஷம் நாற்பத்தி அஞ்சு செகண்டு ஏதோ பேசியிருக்காரு. பாக்கி எல்லாத்த பற்றியும் பேசியிருக்காரு. ஆனால் என்ன பேசினார்னு என்னை பற்றி பேசுறதுக்கு மட்டும்தான் நான் பதில் சொல்லணும். அவர் முதல்ல என்னை பற்றி என்ன பேசினார்ங்கிறத நீங்கள் கேட்டுருங்க, அப்புறம் நம்ம நான் என் கருத்துக்களை சொல்கிறேன். ஓகேயா? ரெடியா? Count down starts three two one.
முதலமைச்சருக்கு ஜிங்ஜா போட்டுட்டு இருந்தாரு. டிராமா கூப்பிட்டு ஐயா ஸ்டாலினை கூட வச்சு ஜிங்ஜா அடிப்பாரு. அவர் டிராமாக்காரர். இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய பிரச்சனை என்னன்னாங்கன்னா, டிராமால நடிக்கிறவங்க அரசியலை பத்தி பேசுறாங்க. டிராமால நடிக்கிறவங்க டிராமா நடிங்க, உங்களுக்கு டிக்கெட் விற்கணும், முதலமைச்சர் காலில் உழுவணும், ஏதாச்சும் கலைமாமணி விருது கிடைக்கணும், அதுக்காக சில பேர் தமிழ்நாட்டில் சுத்திட்டு இருக்கிறாங்க. ஏன் அவங்களுக்கு அரசியலுக்குள்ள? அதாவது நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடிக்காக பிஜேபிக்கு வந்தேன், அப்புறம் அண்ணாமலை எதிர்த்து இன்னைக்கு திமுகவுக்கு போயிட்டேன், இந்த மாதிரி சொல்றவங்க கருத்துக்களை எப்படி நான் பதில் சொல்ல முடியுங்கண்ணா? அண்ணாமலை இருக்கிறானோ இல்லையோ, நான் பிஜேபியில இருப்பேன், இது தொண்டர்களுக்கான இயக்கம்னா நான் பதில் சொல்றேன். நீ திமுகவுக்கு போகணும், அல்லது நீ நீ ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு தம்பி பிஜேபியில இருந்து அதிமுகவுக்கு போகணும், அதிமுக அந்த தம்பி டிவி கேக்கு போகணும். நீ போறனா போய்க்கப்பா, பழிய என் மேல போடுற. உனக்கு ஒரு கட்சியின் மீது நம்பிக்கை இருக்குன்னா அந்த கட்சியில் நீ இருக்கணும். தலைவர்கள் வருவார்கள் போவார்கள். இன்னைக்கு நீங்க சொன்ன அந்த காமெடி நடிகர் வந்து அப்படித்தான் ஆயிட்டார். ஆனா நீங்க மீடியா நண்பர்கள் என்ன பண்றீங்க? உங்களுக்கு ஒரு டிஆர்பி வேணும். மக்களுக்கு காலையில இருந்து டிவியை பாக்குறாங்க. அண்ணாமலை என்ன எப்ப பார்த்தாலும் சீரியஸா பேசுவார், உலக அரசியல் பேசுவார், டேட்டா பேசுவாரு. அப்ப காமெடிக்கு ஒரு ரெண்டு பேர் வரணும், அவங்களையும் போட்டா தான் டிவி மக்கள் பார்ப்பாங்க. ஒரு காமெடி நடிகரை போட்டு எனக்கு அப்புறம் போடுறீங்க. அந்த காமெடி நடிகர் ரெண்டு கருத்து சொல்றாங்கன்னு மறுபடியும் என்கிட்ட கேக்குறீங்க. அதனால காமெடி நாடக நடிகரை காமெடியாவே வச்சுக்குவோம். இத்தனை நாளா பதில் சொல்ல நீங்க கேட்டதுக்காக சொல்றோம். அவரு கஷ்டப்பட்டு ஒரு டிக்கெட் ரெண்டு டிக்கெட்டை வித்துட்டு அப்படியே ஸ்டேஜில் நடிச்சுக்கிட்டோம். இன்னைக்கு ஒரு சீட்டுக்காக, ஒரு எம்எல்ஏ சீட்டுக்காக சில காமெடி நடிகர்கள் தமிழகத்துல நாடக நடிகர்கள் பிச்சை எடுக்கக்கூடிய நிலையில ஆண்டவன் அவங்கள வச்சிருக்கான். ஆனா கேட்டா நான் அந்த கட்சியில அப்படி இருந்தேன், அந்த கட்சியில எம்எல்ஏவா இருந்தேன், அதுக்கப்புறம் bjp க்கு வந்து, அதுக்கப்புறம் dmk க்கு போனேன். நாடக கூடாரம் போல கட்சி கட்சியா மாறுறவங்களுக்கெல்லாம் எப்படி நான் பதில் சொல்ல முடியும்?
என்ன சிரிக்கிறீங்க? கேட்டிங்கல்ல, ஜாலியாக இருந்தது இல்லை? ஏன்னா எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய உடல் மொழியை வைத்தே அவர் நார்மலாக இருக்காரா அப்நார்மலாக இருக்காரா அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும். இந்த திருட்டுத்தனம் பண்ணுறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க நேராக கண்ணை பார்த்தே பேச மாட்டாங்க. எங்கேருந்துப்பா வர? அது அது ஆக்சுவலாக நான் வந்துங்க நான் வந்து இப்போ தான் லண்டனில் போய் கேப் சாப்பிட்டுட்டு அப்படின்னு எங்கேயாவது பார்த்துக்கிட்டு கையை மடக்கிக்கிட்டு காலை மடக்கிக்கிட்டு அதெல்லாம் பேசுவாங்க. அது வந்து உடல் மொழியை வச்சு ஒருத்தர் நேர்மையானவனா இல்லையான்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ நம்ம வந்து திரு அண்ணாமலை அவர்கள் இந்த பதட்டமான ஒரு பேட்டி கொடுத்ததை சின்ன விளக்கம் மட்டும் நான் அவருக்கு கொடுத்துட்றேன். அதாவது முதல்வருக்கு ஜிங்ஜாங் அடித்து அது இது, எனக்கு வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் நாற்பது வருஷமாக எனக்கு பழக்கம். ஓகேயா? kalaingar அவர்கள் நாற்பது வருஷத்துக்கு மேலேயே எனக்கு பழக்கம். அது மட்டும் இல்லாமல் அழகிரி, தமிழரசு, கனிமொழி எல்லாருமே அந்த குடும்பத்தில் எனக்கு பழக்கம். நான் வந்து கட்சி ரீதியாக யார்கிட்டையும் பழகலை. நான் ஒரு கலைஞன். ஓகேயா? ஏழாயிரம் ட்ராமா போட்டிருக்கேன். நாளையிலேருந்து அண்ணாமலை முக்கி முனகினா கூட ஒரு ட்ராமா கூட போட முடியாது. நாடகம்னா என்னமோ ஏதோ ட்ராமா கொட்டாயை தூக்கிக்கிட்டு அலையிற மாதிரின்னு ஏதோ ஒரு வார்த்தை பேசியிருக்காரு. ஏன்னா கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனைம்பாங்க. நாடகம் நடிக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு இன்றைக்கி ரஜினிகாந்தை போய் கேளுங்க. எம்ஜிஆர் உயிரோடு இருந்தால் போய் கேட்டிருக்கலாம். சிவாஜி கணேசனை போய் கேளுங்க. ஓகேயா? முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். நமக்கு ஒரு விஷயம் தெரியாதனால அது ஒன்றும் இல்லைன்னு நினச்சாலே நினைக்கிறவன் தான் முட்டாளே தவிர அந்த பொருளுக்கு மரியாதை குறைஞ்சிட போதில்லை. நான் இன்னைக்கு என்னை ஒரு நாடகக்காரன் என்று சொல்வதில் தான் நான் வாழ்க்கையிலேயே பெருமை அடைகிறேன். அதில் என்ன இருக்குது? எம்கே தியாகராஜ பாகவதர் எங்கே வந்தார்? தமிழ்நாட்டினுடைய முதல் சூப்பர் ஸ்டார் ட்ராமாலேருந்து வந்தார். சிவாஜி எங்கேருந்து வந்தார்? எல்லாரும் ட்ராமாலேருந்து தான் வந்தாங்க. ட்ராமா நடிக்கிறது ஒன்றும் கேவலம் இல்லை. ஆனால் அரசியல்வாதியாக இருந்து ட்ராமா போடுறது தான் மகா கேவலம். அதை கண்டுபிடிக்கும் போது என்ன ஆகிடுது, மேக்கப் கலைஞ்சி அப்படியே வந்து இந்த மூர் மார்க்கெட் கிட்ட இந்த கலர் அடித்த கோழியெல்லாம் மழையில் நனைஞ்சோன்னா கலர் சாயம் போகிற மாதிரி போய் வெளுத்து இருக்கிற பதவியை பிடுங்கிக்கிட்டு விரட்டி விட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பதட்டத்தில் திரும்பின பக்கம்லாம் நம்மளை எப்படியாவது எஸ்டாப்ளிஷ் பண்ணணுமே அப்படிங்கிற நேரத்தில் சில பேர் வாய் தந்தி அடிக்கும், உளரும். அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. இது என்னுடைய ப்ரொஃபைல் svsekar dot com போனால் தெரியும். இது வந்து ஒரு பத்து பக்கம் சுருக்கி தான் போட்டிருக்கேன். இந்த பக்கு பக்கத்தில் ஒரு பக்கம் கூட எழுதி ஃபில்லப் பண்ண முடியாத அறகுறைகள்லாம் என்னை பற்றி பேசுதுன்னா எனக்கு என்ன பண்ணுறது? கலைமாமணி வாங்கிறதுக்காக முதலமைச்சர்கிட்ட அலையறேன்னு அந்த ஆள் பேசியிருக்கார். அதில் என்னன்னா, நான் கலைமாமணி நைன்டீன் நைன்டி ஃபோர்லேயே வாங்கிட்டேன். அப்போ அண்ணாமலைங்கிற இந்த தம்பி பிறந்திருக்காரா இல்லையான்னு தெரியல. நீ நீ நீன்றாரு. ஒருவேளை அவங்க அப்பாவெல்லாம் அவர் நீ நீன்னு தான் கூப்பிடுவாரா, வாடா போடான்னு கூப்பிடுவாரான்னுலாம் எனக்கு தெரியாது. எங்கள் வீட்டில் என்னை ஒழுக்கமாக வளர்த்துருக்காங்க, அதனால் எனக்கு அந்த பிரச்சனை கிடையாது. நான்லாம் படிப்பை விட ஒழுக்கம் ரொம்ப முக்கியம்னு வளர்ந்தவன். படிப்பு தான் முக்கியம்ன்ட்டு பிட்டடிச்சு எப்படியாவது பாஸ் பண்ணி எங்கேயாவது போய் ஏதாவது ஒரு வேலையில் சேர்ந்து அந்த வேலையில் ஒரு திருட்டுத்தனமாக கேமராவை வச்சு அதை எடுத்து அதில் மாட்டிக்கிட்டு நீ வேலையை விட்டு துரத்துட்டுமா, நீயே மரியாதையாக போயிடுறியா அப்படிங்கிற நிலைமை வந்து அந்த வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அயோக்கியர்களின் புகலிடம் அரசியல், அங்கே தான் துட்டு நிறையா சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நான் அரசியலுக்கு வரல. அப்போ நீங்கள் வரலைன்னா வேறு யார்? அது எனக்கு தெரியாது, அது நீங்கள் தான் கண்டுபிடிச்சிக்கணும். அதனால் அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நடு நடுவில் அண்ணாமலை என்ன சொன்னாரோ அதுக்கு உண்டான நான் பதிலை நான் சொல்கிறேன். கையில் காலில் விழுந்து அப்படின்னு சொன்னார் சிஎம் காலில். நான் jayalalitha உட்பட அத்வானி உட்பட வாஜ்பாய் உட்பட யார் காலையும் நான் விழுந்ததே கிடையாது. kalaingar காலில் மட்டும் நாங்கள் தம்பதி சமேதராக விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினோம். ஏன்னா என்னுடைய அறுபதாவது பிறந்த நாளைக்கு வந்து கை நிறைய அச்சதி எடுத்து போட்டு ஆசீர்வாதம் பண்ணினார். என்னை விட வயதில் பெரியவர் அப்படி மனசார ஆசீர்வாதம் பண்ணும்போது அதில் எனக்கு எந்த கூச்சமும் கிடையாது. நான் கட்சி பார்த்து ஜாதி பார்த்து அதெல்லாம் காலில் விழுறவன் கிடையாது. என்னை விட வயதில் பெரியவர்கள் யாராக இருந்தாலும் நான் காலில் விழுறதுக்கு எந்த விதமான கூச்சமும் பட மாட்டேன். அதுதான் எனக்கு சொல்லி கொடுத்தது, என் மதத்தில் சொல்லி கொடுத்தது, என் குலத்தில் சொல்லி கொடுத்தது, எங்கள் அப்பா சொல்லி கொடுத்தது. அது மாதிரி ஒழுங்காக வளர்க்காத தருதலைங்கள்லாம் என்ன வேணால் வாழ்க்கையில் எப்படி வேணால் இருக்கலாம். சின்ன குழந்தைங்க காலில் விழுந்துட்டு நான் பார் எப்படி சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறவங்களாம் கூட நிறையா பேர் இருக்காங்க. லூசு பசங்க அவங்க. அவங்கள பற்றி நம்ம அதிகமாக பேச வேண்டியதில்லை. நம்ம அண்ணாமலை பேசுனதுக்கு மட்டும்தான் நம்ம சொல்லணும். ஏன்னா ஒரு அரசியல்லையே அப்பழுக்கற்ற ஒரு அரசியல்வாதி, ஒரு சொந்த உழைப்பினால சோறு திங்கிறவர், அவர் குடும்பத்தையே சொந்த உழைப்பினால காப்பாற்றுறவர், அந்த மாதிரி இருக்கக்கூடியவர், அப்படியெல்லாம் நம்ம கிளைம் பண்ணிக்க முடியுமா சொல்லுங்க? ஏன்னா அவருக்கு யார் அவரே சொல்கிறார், என் ஃப்ரெண்ட்ஸ் தான் எனக்கு மாதம் பத்து லட்ச ரூபா கொடுக்கும். பத்து லட்ச ரூபா ஒரு குடும்பத்துக்கு கொடுக்குற அளவுக்கு அப்படி பிச்சை எடுக்கிறதுல பத்து லட்ச ரூபாயா பிச்சை எடுப்பாங்க? ஐயா பசிக்குதுன்னா ரெண்டு இட்லி போட்டால் சந்தோஷமாக போயிடணும். ஐயா எனக்கு பிரியாணி போடுங்க, அதில் லெக் பீஸ் இருக்கணும். அது அந்த அது பேர் பிச்சை இல்லை, கௌரவ திருட்டு. அதெல்லாம் எங்களுக்கு பண்ண தெரியாது, அது எனக்கு வராது. அதனால் அது வேறு. அது அவர் அண்ணாமலை ஸ்டைல். அவர் அமெரிக்காவில் அப்படியே சந்திரன்லேருந்து விழுந்த கல்லேருந்து அதை பிரித்து அதுலேருந்து வாட்சி பண்ணி அதை யாரோ ஒருத்தர் கொடுத்து அதுக்கு அதை வந்து ஒரிஜினல் விலையை விட குறைச்ச விலைக்கு வாங்கி அந்த ரசீதை கூட கடைக்காரன் கொடுக்காம யாரோ கையில் எழுதின அந்த பொட்டி கடையில் எழுதி கொடுப்பாங்க தெரியுமா, ரெண்டு பீடி ஒரு ரூபா அப்படின்னு, அந்த மாதிரியான ரசீதெல்லாம் எனக்கு காட்ட தெரியாது. அது அதுக்கெல்லாம் மிகுந்த சாமர்த்தியம் வேணும். ஏன்னா அது ஒரு பெரிய, நான் இந்த விவசாயிங்கிற பேரில் நிஜமாவே விவசாயம் பண்ணுற எத்தனையோ நேர்மையாளர்கள் லட்சக்கணக்கானவர்கள் இன்னைக்கு இருக்காங்க தமிழ்நாட்டில். இன்னைக்கு இருக்காங்க, வறுமையில் இருக்காங்க, பிரச்சனையில் இருக்காங்க. அப்படிப்பட்ட விவசாயத்துக்கு நடுவில் நான் ஆடு வளர்க்குறேன், ஆட்டுப்புழுக்கை வளர்க்குறேன், நான் வந்து இந்த ஆட்டுப்புழுக்கையை விற்றே நான் இத்தனை கோடி ரூபா சம்பாதிச்சிட்டேன், நான் இப்போ ஃப்ளாட்டு போட போகிறேன், பெங்களூரில் ஃப்ளாட்டு கட்டியிருக்கேன், இதெல்லாம் சும்மாவா, நான் வந்து எல்லாமே என் உழைப்பினால் வந்தது அப்படின்லாம் எனக்கு சொல்ல தெரியாதுங்க. அப்போ யார் சொல்கிறாங்கன்னு கேட்குறீங்களா? அது எனக்கு தெரியாதுங்க, எனக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா இந்த அரைகுறை தற்கூரிங்கள்லாம் நிறைய சுற்றுதுங்க ஊரில். அதுங்களுக்கு எப்படின்னா இந்த சில குப்பையெல்லாம் இருக்குல்ல, அந்த காற்றுல கோபுரத்தில் போய் உட்காந்துரும். நம்ம கோபுரத்தை போய் கும்பிடுவோம், அந்த குப்பை நினச்சிக்குமா, பாத்தியா நம்மளை கும்பிடுறாங்க பாத்தியா அப்படின்னு நினச்சிக்குவோம்.
அடுத்த காற்று அடிக்கும் போது அந்த குப்பை பறந்து போய் விஸ்குன்னு, இபிஎஸ்ன்னு சொல்ல உஸ்ஸுன்னு அது அந்த ஊதினா அப்படி போயிடுமே, இபிஎஸ் ஊதினான்னு சொல்லலை நான் சொல்கிறது. இந்த உஸ்ஸுங்கிறது வந்து அது இபிஎஸ்ன்னு உங்களுக்கு கேட்டுற போதோ அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். அப்படி பறந்ததுன்னா அந்த குப்பை மறுபடியும் குப்பை தொட்டிக்கு போயிடும். அப்போ அந்த குப்பை தொட்டி நினைக்குமா, பாரு இந்த தெருவில் இருக்கிற எல்லாருமே என்னை வந்து காலையில் கும்பிட்டு போகிறாங்க, அவங்க வீட்டில் இருக்கிற குப்பையே அந்த குப்பை தொட்டியில் போடுறாங்க. அந்த குப்பை தொட்டிக்கு அதுக்கு பெருமை. நம்ம நான் யாரையும் சொல்லலைங்க, சாதாரணமாக என்ன விஷயமோ அதை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நான் இதை விட எத்தனையோ விமர்சனங்களை பார்த்தவன். நான் அரசியலுக்கு வந்த பொழுது நிறைய பேர் பிறந்திருக்கவே மாட்டாங்க, பிறந்திருக்கவே வாய்ப்பு இல்லை. ப்ராபப்ளி அவங்க அப்பா அம்மா அந்த முயற்சியில் வேணால் இருந்திருக்கலாம், இல்லை கல்யாணம் ஆகாமல் இருந்திருக்கலாம், கல்யாணம் அப்புறம் ஆகிருக்கலாம். அதெல்லாம் நிறைய இருக்குது. அதை பற்றிலாம் நமக்கு என்னங்க, நமக்கு வந்து சமுதாயம், அந்த சமுதாயத்தில் நான் ஒரு கௌரவமான நேர்மையான ஒழுக்கமான ஒரு குடிமகனாகத்தான் நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். அதில் எனக்கு எந்த விதமான கூச்சமும் வருத்தமும் கிடையாது. நாடகக்காரன் வந்து அரசியலுக்கு ஏன் வரணும், அதை சொல்கிறதுக்கு எவனுக்குமே யோகியதை கிடையாது. அரசியலில் இருக்கிறவன் தான் அரசியலில் இருக்கக்கூடாது, யோகியதை அற்றவன் இவன்னு ஜனங்களும் அந்த கட்சி தலைமையும் தூக்கி போடுமே தவிர வேற யாருக்கும் அதை சொல்றதுக்கு அருகதை கிடையாது. மக்களால் ஒருத்தன் தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டால் அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி. தோத்து போயிட்டாக்க, நான் கொஞ்சம் ஆறு ஓட்டில் தான் தோத்தேன், நூறு ஓட்டில் தான் தோத்தேன், இரநூறு ஓட்டில் தான் தோத்தேன், என்னை சேரில் உட்காத்தி வைக்காதீங்க, வேணா தரையில் உட்காந்துக்கிறேன் அப்படின்லாம் அசட்டு தைரியமாக அசட்டு பிடிவாதமாக பேசுகிற குணம்லாம் எனக்கு கிடையாது. அது ஃபஸ்ட்டு. முதல்ல என்னுடைய அறுபத்தைந்து ஆண்டு கலையுலக சாதனையுடைய வயசு கூட சில பேருக்கு கிடையாது. நான் என்ன பண்ணியிருக்கேன்னு கூகுளில் போய் பாருங்கள். நானே அதை பண்ணியிருக்கேன் இதை பண்ணியிருக்கேன்னு தம்பட்டம் அடிச்சுக்க வேண்டிய அவசியம்லாம் எனக்கு இல்லை. அதுக்காக தான் நான் இந்த விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கேன். கலைமாமணி வாங்கியாச்சு, கலைவாணர் விருது வாங்கியாச்சு, சிறந்த நாடக குழு வா விருது வாங்கியாச்சு. இந்த வருஷம் வாழ்நாள் சாதனையாளர் விருது ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷத்துக்காக சின்ன திரைக்காக எனக்கு தமிழக அரசு கொடுக்கிறது. இது நான் என் லைஃப்பில் வாங்குகிற பதினேழாவது வாழ்நாள் சாதனையாளர் விருது. அமெரிக்காவில் இருக்கிற தமிழ்ச்சங்கங்கள் எல்லாமே எனக்கு பல விருதுகள் கொடுத்துருக்காங்க. நாலு முறை கௌரவ டாக்டரேட் பட்டம் நான் வாங்கியிருக்கேன். அதனால் எனக்கு இந்த அரை பவுனு ஒரு பவுனு எப்படியாவது கெஞ்சி கூத்தாடுறது அதெல்லாம் அவசியமே கிடையாது.
நானே என்னுடைய குழுவில் இருக்கிறவங்களுக்கு ஆளுக்கு ஒரு கிலோ வெள்ளித்தட்டு வாங்கி கொடுக்கக்கூடிய அளவுக்கு என்னுடைய குழுவினரையும் நான் வச்சுருக்கேன். அந்த மாதிரி பல விஷயங்கள் என்னுடைய குழுவினருக்கும் நான் பண்ணியிருக்கேன். கொரோனா காலகட்டத்தில் கூட நான் கடன் வாங்காமல் என்னுடைய குழுவினருக்கு நாடகம் நடத்தாத போது கூட அவர்களுக்கு நான் பேமெண்ட்டு கொடுத்துருக்கேன். நாடகத்தை பற்றி ஒன்றும் தெரியாத தறுதலைகள் அறகுறைகள்லாம் பேசினா அதுக்கு அசிங்க அசிங்கமாக எவன் எவனாவது பேச ஆரம்பிச்சிடுவான். ட்ராமாலேருந்து போய் பார்க்கணும். சில பேர் வெஞ்சி கெஞ்சி கூப்பிட்டு, அண்ணா அண்ணா நீங்கள் வரணும்ண்ணா, நீங்கள் வரணும்ண்ணா, நீங்கள் வந்தால் தானே பெருமை, நீங்கள் வந்தால் அரங்கம் நிறைஞ்ச மாதிரி இருக்கும்ண்ணா அப்படின்னு இந்த ஒரு ஆறு பேரோட போய் அலகையோடு உட்காந்துக்குன்னா அந்த ஆறு பேரோட இன்னும் ஒருத்தர் இருப்பாங்க கேட் கீப்பர், ஏழு பேரோட சில ட்ராமா பார்த்துட்டு ஆஹா இதுதான் ட்ராமான்னு கூட புகழ்ந்துட்டு வரலாம். அந்த மாதிரி ஆளெல்லாம் நான் இல்லை. என்னுடைய நாடகத்துக்கு வந்து என்னை பாராட்டியவர்கள் யாருன்னாக்க எல்லாமே முதலமைச்சர்கள். இந்த கட்சி முதலமைச்சர் அந்த கட்சி முதலமைச்சர்லாம் இல்லை. நான் அரசியலுக்கே வரணும்னு விருப்பப்படாதவன். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் அரசியலுக்கு வந்தேன். அன்றைக்கி பிறக்காதவங்க இல்லை அரை ட்ராயர் போட்டுக்கின்னு ஆட்டு பிடிக்க கோலின்னு வச்சு விளையாடினவெல்லாம் என்னை பற்றி பேசுகிறான்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ பாவம் அப்படிங்கிற மாதிரி வடிவேலு டோனில் தான் நாம் சொல்லணும். நகைச்சுவை நடிகர்னு என்னை ஒருத்தன் சொன்னாலே அவன் ஒரு முட்டாள்னு அர்த்தம். நான் நகைச்சுவை படங்களின் கதாநாயகன். எந்த படத்தில் நான் தனியாக காமெடி பண்ணியிருக்கேன் சொல்ல சொல்லுங்கள். தொண்ணூத்தஞ்சு படம் பண்ணியிருக்கேன். அதில் கிட்டத்தட்ட ஐம்பது படம் silver jubilee and hundred days films. ஓகேயா? ரெண்டு உலக அழகிகளுக்கு நான் அப்பாவாக நடிச்சிட்டேன். இதெல்லாம் கனவுல தான் அப்படியே நடிக்க முடியுமே தவிர அதுக்கு மேலே நம்மளை குறை சொல்கிறவங்களுக்கு சொல்கிறேன், பாக்கி பேருக்கு அண்ணாமலை சிறந்தவர். அவரை மாதிரி ஒரு சிறந்த அரசியல்வாதி பார்க்க முடியாது. ஏனென்றால் அவருடைய ஆட்கள்லாம் எழுதுவாங்க, அடுத்த பிரைம் மினிஸ்டர் அண்ணாமலை தான் ஐயா. அந்த மாதிரி பேசுகிறவங்களை இப்போ நான் ஒருத்தர் பார்க்குறேன். டிவிகேல ஒருத்தர் இருக்கார், கொஞ்சம் பால்டி ஹெட்டாக ஒரு லேசாக அப்படி அப்படியே அழுவார், கதறுவார். அவரை மாதிரி தான், அவரை மாதிரி இருக்கிறவங்க தான் அண்ணாமலையோடைய ஃபேன்ஸு. கவர்மெண்ட் போட்ட பிச்சை காசில் லண்டனுக்கு போயிட்டு அங்கே ஓசியில் போய் அது ஒரு மாதம் கிளாஸை படிச்சுட்டு அப்படியே தமிழக அரசே இது வரைக்கும் யாருமே இந்தியாவில் அதுக்கு மாதிரி போகாதவங்களே கிடையாதுங்கிற மாதிரியெல்லாம் நான் என்றைக்குமே நான் பேசினதே கிடையாது. நான் போகணுன்னா நான் என்னால் பிஸ்னஸ் கிளாஸில் என் சொந்த பணத்தில், அதாவது செக்கு கொடுத்து போகக்கூடிய அளவுக்கு நான் வசதி படைத்தவன். ஓகேயா? என்னை பற்றி பேசுறதுக்கெல்லாம் அருகதையே கிடையாது. அறிவாலயம் பண்ணியா, அங்கே போய் கக்கூஸ் கழுவினியா, எதுக்கு? நான் என் கக்கூசு கழுவுறேன் எங்கள் வீட்டில், அதில் என்ன, அதில் கௌரவ குறைச்சலா? மகாத்மா காந்தி கழுவலையா?
நாகரிகம்னா கேவலமாக போயிடுமா? அறிவாலயம் கக்கூசு, அறிவாலயத்தில் கக்கூசை தவிர வேறு எதுவும் கிடையாதா? அறிவாலயத்துக்குள்ளேயே நுழைய தகுதி இல்லாதவர்கள் அறிவாலயத்துக்குள்ளேயே உள்ள நுழையவே முடியாது அப்படின்னு நினைக்கிறவன் வேணால் அறிவாலயத்தை பற்றி தப்பாக பேசலாம். அவங்க அவங்களுக்கு அவங்க இடம் பெருசு. கட்சி மாட்டேன், நாலு கட்சி மாட்டேன், அஞ்சு கட்சி போக்கடை இல்லாதவன் தான் ஒரே இடத்துல இருப்பான். ஒரு வாசலை சாத்தினா பல காசல் திறக்குங்கிறவன் எந்த இடம் வேணால் சாய்ஸு, அவ்வளோதான். இந்த மாப்பிள்ளை நல்லவன் நினச்சி கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். அவன் ஒரு பொறுக்கி, அறிவு கெட்டவன், படித்ததா ஏமாற்றிட்டான், அவன் திருடன், ஏமாத்துறவன், அவனால் எந்த இதுக்கும் லாயக்கு இல்லை அப்படின்னு தோணுச்சுன்னா அந்த பொண்ணு டைவர்ஸ் பண்ணிட்டு போகிறா. அவள் ஒரு சின்ன பொண்ணாக இருந்தால் தன்னுடைய வாழ்க்கையை இன்னும் சிறந்த மாதிரி அமைச்சிக்க போகிறா, அவ்வளோதானே. இதில் என்ன தப்பு இருக்குது? ஒரு தப்பும் கிடையாது. ஜனங்க மாத்திரம் மாற்றி மாற்றி ஓட்டு போடுவாங்க, அப்புறம் அரசியல்வாதிகள் ஓ மாறக்கூடாதா? பணத்துக்காக மாறினா சொல்லுங்கள், கொள்கைக்காக மாறுறோம். நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், இது நல்ல கட்சி சிறப்பாக இருக்குன்னு நினைக்கிறோம். சிறப்பாக நாம் அது சரியா இல்லைன்னு அவங்க நினச்சா.